சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
For if Abraham were justified by works, he hath whereof to glory, but not before God. Romans four two.
Abraham క్రియల మూలముగా నీతిమంతుడని తీర్చబడిన ఎడల అతనికి అతిశయ కారణము కలుగును, కానీ అది దేవుని ఎడల కలుగదు. రోమీయులకు రాసిన పత్రిక నాలుగో అధ్యాయం రెండో వాక్యం.
ஆபிரகாம் கிரியையினாலே நீதிமான் ஆக்கப்பட்டானாகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஏதுண்டு? ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட ஏதுமில்லை. ரோமர் நான்கு இரண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் கிரியையினால் நீதிமான் ஆக்கப்படவில்லை. ஏனென்றால் சகலமும் கிடைத்தது அவருக்கு நன்றாக தெரியும் தேவனால் என்பது. அதனால் அவன் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்டவும் ஏதுமில்லை. ஆண்டவர் அவருக்கு ஈசாக்கை கொடுத்தார். ஈசாக்கை பலியிடும்படி ஆண்டவர் தான் அழைத்தார். அந்த இடத்திலும் ஆண்டவர் தான் கிருபை பாராட்டினார். அவர் கிருபை பாராட்டினபடினாலே இன்று ஆபிரகாமை குறித்து நாம் பேசுகின்றோம். நாம் வாயினால் சகல காரியத்தை செய்துவிடலாம் என்று நினைக்கின்றோம். அப்படி அல்ல. ஆண்டவர் கிரியையினால் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். அவர் எதிர்பார்க்கின்ற காரியத்தை செய்வோமானால் நிச்சயம் நமக்கு கிருபை பாராட்டுவார். அந்த அன்பின் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.